ரொம்ப
இங்க என்ன ஓட்ட பந்தயம் நடக்குதா?
சைவம் ஆயிட்டீங்களா? எங்க?
அவன் பெண்கள் மேல இடிக்கிறதும் கிடையாது, அவன் பெண்களை தொடுறதும் கிடையாது.
ஆஹா, எப்ப இருந்து? சரி சரி. ஆ,
உள்ள எங்கிட்ட எறும்பு கூட்டுல உட்காந்துட்டு நடக்குது, அது பாட்டுக்கு உள்ள போய் முணு முணுன்னு கடிக்குது.
எதுல எதுல கிடைக்குது?
கட்டெரும்பு கூட்டுல
குஞ்சுலையா?
எதுலடா உள்ள கோழி குஞ்சு கட்டி வச்சிருக்காங்க, அதை சொல்றீங்களா?
குஞ்சு என்ன?
சரி சரி. இந்த இடத்துல ஒரு அற்புதமான பிள்ளை ஒண்ணு ஆடிக்கிட்டு இருந்தாங்களே, அந்த பிள்ளை எங்க? ஏன் ஏன் என்ன காரணம்?
வந்த வழியிலேயே போயிருச்சுடா புள்ள. ஆ ஆ, உள்ளேயே போயிருச்சு.
வந்த வழியிலையோ? ஆச்சரியமா இருக்கு.
ஆ
என்ன சொல்றீங்க? உண்மைதானா?
ஆ ஆ,
ஐயய்ய, இது பிள்ளையா இல்ல இந்த ஷோகேஸ் பொம்மையாடா?
ஒரிஜினல் புள்ளடா, சென்ன மாதிரி சிட்டு மாதிரி புள்ள.
மணிவேலு, இந்த ஷோகேஸ் பொம்மையில பாருங்க, இந்த திருமண வீட்டுல எல்லாம் வச்சிருப்பாங்க, கல்யாண வீட்டுல.
ஐயோ,
முன்னாடி அது எப்படியோ கும்பிடு மேடம், அது எப்படிரா? எப்படி ஆஹ் ஜெராக்ஸ் அப்படியே இருக்குதா? ஒருவேளை அந்த பொம்மையை நம்ம வாடகைக்கு எடுத்துக்கிட்டாங்க வச்சிருக்கலாம் பார்த்தேன்.
ஆ வருது பாருடா புள்ள.
அப்படியா?
ஆ, உள்ள வருது பாருடா, உள்ள இருந்து வெளியே வருது பாரு, வருது பாரு.
வருதா? யாருக்கு? எத்தனை மாதத்துல வருது? சரி சரி. பிள்ளை பேசுமா? பிள்ளை பேசி பாக்குமா?
வெட்டிக்காரே,
ஹலோ
ஆ
ஹலோ, நான் கூப்பிட்டேன், உங்களை கூப்பிட சொல்லல, நான் கூப்பிட்டேன்னு சொல்லுங்க.
சொல்லுங்க. ஆ ஆ, அங்க பாரு ஆளு, அந்த ஆளு கூப்பிட்டாங்க.
யாரு?
அங்க அங்கிட்டு பாருங்க, அங்கிட்டு பாருங்க,
ஏ மணியனே கூப்பிட்டீங்களா?
தள்ளி பொட்டக்கண்ணு முண்டையாட்டு இருப்பா.
ஆ அங்கிட்டு பாருங்க,
மச்சான் மச்சான் கூப்பிட்டீங்களா?
இங்கிட்டு பாருங்க.
பேசியா
இவருக்கு லெப்டும் போச்சு ரைட்டும் போச்சு இருக்குதுடா ஐயா. ஹலோ, எக்ஸ்கியூஸ் மீ.
மாமா? மாமா முத்துக்குமார் மாமா கூப்பிட்டீங்களா?
ஆ
ஆ என்ன இப்போ உன் சௌரியம் தான் போடா இன்னைக்கு உள்ள பேச மாட்டேங்குது.
என்ன வாயில் வச்சுட்டீங்களா?
யாரு? நான் வாங்கிக்கல, ஊம புள்ள.
ஹலோ, ஹாய், அபாரி.
யோ யாரு நீ?
இவர கார்த்திகை மாசம் நாய் ஜவமா இருப்பாங்க இருக்குது.
ம்
ஒரு அன்பா வாங்க, இப்பதான் வரீங்களா அப்படின்னு கேட்டா எப்படி இருக்கு? ஐயா பொம்பளையா நீ, என்னமோ ரவுடி முண்டையாட்டம். மரியாதையா பேசணும். ஒரு வீட்டுக்கு விருந்தாடி வந்துட்டாங்கன்னா வாங்க தண்ணி சாப்பிடுங்க, பால் சாப்பிடுறீங்களா,
ஆ ஆ சாப்பிடுங்க. பால் பால் எது சாப்பிடுறீங்களா? பால்.
இல்ல புருஷன் இது புருஷன் எது இருந்தாருன்னா பழைய எதுவும் சாப்பிட சொல்றீங்களா, இல்ல சாப்பாடு சாப்பிடுறீங்களா?
ஆ சரி.
அது தமிழ்நாட்டு பெண்களுக்கு குல வழக்கப்படி அதெல்லாம் கேட்பாங்க.
ஆ சரி.
இப்ப என்னமோ லங்காடி முண்டையாட்டு இருக்குது வந்தானே
சே உடனே என்ன வேகமா கிளம்பிட்டீங்க?
உடனே பார்த்து
எங்க போறீங்க? எங்க போறீங்க?
அந்த அவர் அவர் மூத்திரத்துக்கு கூட போக மாட்டாரா?
யூரின் எதுவும் வந்துருச்சா? சே ஆத்தத்தை அடக்கலாம் அடக்கலாம்.
ஆ
ஆமா என்ன பண்றது, போய் தானே ஆகணும்.
போய்த்தானே ஆகணும்.
ஆமா இருந்தாலும் பொம்பளை பிள்ளை நின்றுட்டு இருக்கிறேன், உள்ள போனதுக்கு அப்புறம் வாங்க.
அப்ப அப்ப அடக்க முடியாது.
நீங்க சொன்னதை அடக்க முடியாது.
என்னட்டு ஆ வெட்டிச்சிரும்.
அதத்தே ஆ அப்ப நீ தள்ளியா நில்லு.
எனக்கு இல்லையா அவருக்கு?
ஆ அப்படியா?
ஆமா வர்றவங்களுக்கு.
வர்றவங்களுக்கு
ம்
ஆ
பொம்பளைன்னா அடக்க ஒடுக்கமா இருந்து வரணும்.
ஏ இருயா, நான் ஒரு பொம்பளை பிள்ளைத்தேன், அடக்க உடக்கமா தான் இருக்கிறேன், அடக்கமா தான் பேசிட்டு இருக்கிறேன். நீ யார் யா நீ? முன்ன பின்ன தெரியாத பொம்பளை பிள்ளை பேசுறது இல்லாம பொம்பளை நாங்கிற அடக்க உடக்கமா இருந்து பேசு அப்படிங்கிற பொம்பளை தான் அடக்க உடக்கமா தான் பேசிட்டு இருக்கேன். யார் யா முத நீ யாரு?
இந்தம்மா இங்க உட்கார்ந்துருக்கா பாத்தியா, இவங்கள சொல் பொம் பெண்கள்னு.
என்ன? ஆமா பெண்கள். ஆமா நானும். ஆமா என்ன
உன்னைய சொல்லாத, அரிசி மூட்டையில தூக்கி நெஞ்சில கட்டிட்டு வர நீ எல்லாம் ஆளும் ஜெயசுகளையும் பாரு.
என்னது? அட பீத்த பெண்ணு.
ஏமா பெண்கள்லாம் அடக்க ஒடுக்கமா நல்லா புடவையை கட்டி அற்புதமான முறையில வரலாம்.
ம்
இது என்னமோ பாதி டவுசரை காணா, பாதி துணியை காணா.
இருக்கு எல்லாமே.
எங்க வச்சு உள்ளையா இருக்கா?
இந்தா பாரு. ஆ இந்த ஏ எது கையெல்லாம் ஒட்டு சுப்படி வரலாம், ஒட்டு சுப்படி பாத்துக்க.
இது புது துணியா? நான் தொ
என்ன சொல்ற நீ? யார் யா முதல் நீ? ஏ உனக்கு கொஞ்ச நேரம் சூடு சொல்லல, வெக்கம் மான ரோசா ஏதாவது இருக்காயா? அட மானங்கிட்ட முட்டா பேலே, உனக்கு அங்க இருக்கா இங்க இருக்கா மேல இருக்கா பருத்து இருக்கா சுச்சு இருக்கா சுரும்பு இருக்கா ஓரமா இருக்கா ஒதுங்கி இருக்கா? அட மானங்கிட்ட முட்டா பேலே, அட லூசு பேலே, அட கேன பேலே, அட கிறுக்கு பேலே, நம்பாடு பேலே, அட ஊக்காய் ஊராகத்த பயலே, ஆளு மண்டை சாய்சே பேரு. யாரை பார்த்து என்ன வார்த்தை பேசிட்டு இருக்க? வாய்க்கு வந்தா பேசிட்டு இருக்க? நான் பேசுற தாங்க மாட்டேன் பாத்துக்க. போனா போது ஒரு ஆம்பளை பேச்சு அப்படி ஆம்பளை ஜான் பிள்ளையாச்சு மரியாதை கொடுத்து பேசுறோம். ரொம்ப பேசிட்டு இருக்கேன். அரிசி முட்டைங்கிற அதுங்கிற இதுங்கிற.
லாரில அடிபட்டு
ஏ என்ன நீ பேசியா? அது பொம்பளை பேசிட்டு இருக்க, அது பேசுறாள், உனக்கு இடம் கொடுத்துருக்காங்களே, பேசுறது உனக்கு போட்டிருக்காங்க, பேசு.
இந்த
எவ்வளவு நேரம் ஆகுது நீ பேசுறதுக்கு? எவ்வளவு நேரம் தானே பேச?
இந்த
எவ்வளவு நேரம் எவ்வளவு நேரம் பேசு? எவ்வளவு நேரம் ஆகும் உனக்கு? டக்குன்னு பேசியா? ஒரு பொம்பளை நான் வந்து பேசிட்டு இருக்கேன்.
ஆமா
பேசு.
இங்கல பேச ஒரு
ஏன்னா மானகிட்ட பிள்ளை எம்பிட்டாலும் பேசி பேச சொல்லிட்டு இருக்கிறேன். இங்க உள்ள எப்பெல்லாம் பபுள்கார பேசுவேன் அப்படின்னு பார்த்துட்டு இருக்காங்களே, பேசி தொலைய.
ஆமா
அட மூஞ்சி போற கட்டேன் பாரு, என்னடா ஆமா ஆமான்னு இழுத்துட்டு கிடக்குறேன். இதை தவிர வேற வேற வார்த்தையே தெரியாதா? பேசியா? ஆளை வந்து ஜெயிச்ச பாரு. ஐயா ஒரு மாசம் ஆகி பேர் ஒரு வார்த்தை சொல்றதுக்கு.
இந்த ஏஜென்ட்டுக்கார
ஐய் எதுக்கு ஏஜென்ட் கூப்பிடுற? நீ பேசு. உன்னை பேசுனா ஏஜென்ட் போட்டிருக்காரு, முருகேச போட்டிருக்காரு. எதுக்கு போட்டிருக்காங்க? பேசல போட்டிருக்காங்க. இப்ப எல்லாம் பேசுவீங்க, ஒரு பேச வேண்டிய ஆளு அப்படின்னு நம்பி போட்டிருக்கிறாங்க. அவ பேசு. ஆ எப்ப நேரம் நானே பேசிக்கிட்டே இருக்கிறது.
டான்சர் அப்படியே நானும் என்ன வேலை பொறுத்து பொறுத்து போறது.
அவசரம் இல்லையா? அட அவசரம் மேலே ஆளு வண்டி சைஸ் யாரும் வந்து நேரத்தை ஏற்றிட்டு இருக்கேன். அட பேச வேண்டாம் முட்டா வேலை கேன பிள்ளை கிறுக்கு மேலே ஆளு வண்டி சைஸை பாரு. ஒரு பொம்பளை இருந்து ஆடி இருக்கேன், வந்து எடுக்கிறீங்க. ஒரு பொம்பளை பிள்ளை நானும் தான் போயிருச்சு. இது ஒரு பஸ்ஸா ராலியா கார் வந்துக்கா உன் சாமி நேரம் சப்பரத்துக்கு பேருக்கு பாத்துக்கா.
சரியான ரவுடி முண்டையா இருப்பா அவ்வளவு.
ரபடி ஏ யோ ஏ கேட புண்ணாக்கி ஆளு
என்னத்தா என்னத்தா கெண்டக்காலெல்லாம் மசுரா தெரியும்.
என்ன மசரா? அந்த அந்த மசரம் உன்னை கேட்டாங்களா? இந்த மசரம் உனக்கு தேவை மசரா? தேவை புடிச்ச மசரா? இல்ல இந்த மசரம் உனக்கு அவசியம் புடிச்ச மசரா?
இந்தா இந்தா இருல இல்ல இருல இருல ஆயா இரு.
ஏ கேட குசுகா.
நீ இப்ப என் நெஞ்சில அடிச்சு இல்ல, நானும் அடிச்சு
ஆமா, நீ அடிச்சுனா அப்படி ஐயா அதுல அடிச்சு அடிச்சுதே.
இப்படி இருக்குதுங்கிறியா?
ஆமா, மூணு லட்சம் கட்ட இன்னும் கட்டி முடியல உனக்கு.
சரி, நீ இவ்வளவு இவ்வளவு பேசுறியே, நான் ஏன் ஜவனா நின்று இருந்தேன் தெரியுமா?
ஏன் உனக்கு ஏதாவது இல்ல போல?
நான் முத முத இந்த நாடகத்தொழிலுக்கு வர்றப்ப எங்க அப்பா சொன்னார், டேய் வேற வேஷம் எது வேணாலும் போடுறா, இந்த பப்புனுக்கார வேஷம் மட்டும் போட்டுறாத, நோத்தா நம்ம நாளும் பேசுவாங்கடா அப்படின்னா.
என்ன சொன்னாங்க? சரி, ஏன் நல்லா சொன்னானே?
இவனை யாரா அரை தூக்கத்துல எழுப்பிட்டு அலைய விடுறீங்க டேலே.
ஆமா,
ஆமா, ஏன்னா நான் என்னைக்கு உங்களோட சேர்ந்தானோ அன்னைக்கு வெக்கம், மானம், சூடு, சொரணை, அறிவு என்னமோ இன்னொன்னு சொன்னியே, அப்புறம் என்னமோ சொன்னியே, என்னமோ இருக்குன்னு கேட்டீல்ல.
அறிவு ஏதாவது இருக்கா உனக்கு? ஆ,
என்னைக்கு நான் அதை பேக்க தூக்க ஆரம்பிச்சு இருபத்தி ஆறு வருஷம் ஆச்சு.
என் பேக்கில் மூட்டை கட்டி வச்சுட்டு வந்தீங்களா?
இல்ல, நான் ஒரு மஞ்சள் பை எடுத்து அதை அப்புறம் மூட்டை கட்டி முகத்துல கட்டி விட்டுட்டு தான் இங்கேயே வருவேன்.
ஆ, நீங்க கட்டிங்க, அதை நான் வேணாம்னு சொல்லல.
நீ பேசுற நான் தவறா நினைக்கல, பெருமைப்படுறேன்.
ம், என்ன?
நான் ஒரு பொம்பளை பிள்ளை அருமையா பேசுது அப்படின்னு பாராட்டுறேன் உங்களை.
ம்,
ஆனா இப்பெல்லாம் பேசுறீங்களே, இல்லம்மா ஒரு பொம்பளை பிள்ளை இந்த தனி மேடையை போட்டு அருமையான இத்தனை ஒரு சனங்களை உட்கார வச்சு ஒவ்வொரு சனமும் ஒரு ஒரு லட்ச ரூபாய் மதிப்புள்ள ஒரு ஒரு சனங்க இவ்வளவு அருமையான முறையில இந்த இடத்துல வெக்கம் இல்லாம சூடு இல்லாம சொரணை இல்லாம அற்புதமான முறையில நீங்க பேசுறீங்கன்னா பாராட்டுறேம்மா உங்களை.
சரி, ஆமா, ம் சொல்லுங்க. ம், யோ நல்லா தானே சொல்லிட்டு இருந்த.
ம் ஆமா,
அதெல்லாம் வெக்கம் இல்லாம சொரணம் இல்லாம சூடு சொரணம் எதுவுமே இல்லாம.
அதெல்லாம் பார்க்காம ஒரு பொம்பளை பிள்ளை அச்சம்.
ஆ
ஏன்னா புள்ள காலத்துல ஒரு பொம்பளை பிள்ளை வீட்டு வீட்டை விட்டு வந்தாங்கன்னா அவ்வளவு அடுக்க அடக்க ஒடுக்கமான ஒரு பக்குவமான பிள்ளைங்க
ஆ, அதாவது ஒரு அதாவது நாங்க ஒரு பெண்கள்.
பெண்கள்.
ஆமா, இது என்ன மாதிரி எத்தனை டான்ஸர்காரங்க இருக்காங்கல்ல?
ஒன்ன மாதிரி லங்காடித்தனமா
ஏ லங்காடி சொல்லாத, லங்காடி நின்ன பார்க்கலையே.
இல்ல, வாயாடித்தனமா இல்லாம அற்புதமான முறையில் இருக்கக்கூடிய பெண்கள் இந்த இந்த பகுதியில் இருக்காங்க.
பா முழுசா பார்த்தா
உன்னை எல்லாம் பார்த்தாங்கன்னா அவங்க
ஒரு பெண்கள் எல்லாம் அதாவது வேலை செஞ்சு ஒரு குடும்பத்தை நாங்க பெண்கள் காப்பாத்துறோம். ஆண்கள் வேலைக்கு போனாலும் சரி, பெண்கள் நாங்களும் கூட போய் உங்களுக்கு அதாவது ஒரு இன்னொரு கையா இருந்து நாங்களும் குடும்பத்தை காப்பாத்துறோம்ல அப்படின்னு சொல்லியா? ஆமா,
இன்னொரு விஷயம் தெரியுமா?
என்ன?
என்னைக்கு கிழக்காம திரும்பி நாங்க தாலி கட்டுறோமோ அன்னைக்கு எங்க சோழிபுரம் முடிஞ்சு போச்சு.
ம், கட்டுறீங்க என்ன சொல்லி எங்க என்ன என்ன உதவுங்க?
ஐயர் ஐயர் ஓதுவார் கேள்விப்பட்டிருக்கியா?
ஆமா,
ஆஹ் மாப்பிள்ளைய வர சொல்லுங்க.
ஆ
ஓம் சுபலமா கபலாய நமக, ஓம் சசிமகாய நமக. ஆஹ் மாப்பிள்ளைய வரதுங்க, நாளை ஆயிரம் இருக்குன்னு சொல்லுவார்ல, நேரம் முடிஞ்சு வரும்னு சொல்லுவார்ல.
அம்மா அம்மா,
அது எங்களுக்கு தான், உங்களுக்கு இல்ல ஆயா.
யோ அப்படிலாம் கிடையாது.
என்ன
நல்ல நேரத்துல தாலி கட்டவும் அப்படின்றனால வர சொல்லுவாங்க. ம்,
நானும் எத்தனையோ பொம்பளை பிள்ளை, நீ என்னடா நம்ம வீரப்பனாட்ட அறுவாள் தூக்கிட்டு
யார் தெரியுமா?
அதுதான் பார்த்து பேசு. ஏன் ஆளு அறுத்து அறுத்து விடுவாரு.
நான் கோயிலுக்குள்ள விட்டுருக்கிறேன்.
அறுத்து
நான் இளவனத்துல மச்சக்கால வச்சிருக்கிறேன். நீ எப்படி வெட்டுற?
அறுத்து சூப் வச்சு உனக்கே கொடுத்துருவாரு பாத்துக்க.
இந்த ஒரு பொம்பளை பிள்ளை அடக்குறங்க பேசு.
அடக்கால போது பேசியிருக்கேன்.
நீ எல்லாம் நீ எல்லாம் பொம்பளையா? நீ சவுடால பேசிருக்கேன்.
ஏ பொம்பளை என்ன சட்டை சொல்ல
குட்டா போல உனக்கு அறிவு இருக்கா? சூடு இருக்கா? மானம் இருக்கா? வெக்க இருக்கா? சூப்பியா இருக்கா? சுல்சுவா இருக்கா? அங்க இருக்கா? இங்க இருக்கா? படுத்து இருக்கா? நட்டாம இருக்கா? சூப்பியா இருக்கா? உன்னை அதெல்லாம் பார்க்க சொன்னாங்க.
இரியா? அட கோத்தா குண்டாமனே போடுற போட்டுல பொட்டு தெரிஞ்சு பேர் பாத்துக்க. குட்டுக்கிற குடியில உனக்கு உங்க ஆத்தாளுக்கு உங்க அப்பனுக்கு தம்பிக்கு பூரா அண்டங்கடி பேர் பாத்துக்க. ஆளி மண்டை சைஸ் மாதிரி என்ன வந்து குண்டா வாங்குற? அட கோத்தா குண்டாம மகனே போடுற போட ஆளி மண்டை சைஸ் மாதிரி தெரிஞ்சு பேர் அத்தை தெரிஞ்சு பேர் பாத்துக்க. உன் மண்டை பச கழட்டி கையில கொடுத்து விடு பாத்துக்க.
அன்னை ஊர்ல நாலு பெரிய மனுஷன் வாங்க.
எதுக்கு?
பஞ்சாயத்து தோட்டத்தேன் ஓம் ஓம் ஓரல உழுத பொடிக்கு புகழச்சுக்கு மாத்திரம் நீ எல்லாம்
என்ன பஞ்சாயத்து சொல்லியா? ஆமா, வசனத்தை விட்டு அப்படியே பொச பொச புல்லு புல்லு எனக்கு போயா.
இப்ப நீ என்னன்ற?
இப்ப என்ன இப்ப உங்களுக்கு
என்ன உம்பளுத்தியா? நான் மரியாதை யாராவது மற்ற பொம்பளைக்காரங்க பொம்பளை பிள்ளைய கட்டி பிடிப்பாங்க, இடிப்பாங்க. நான் வந்தவனே ஏன் தெரியுமா மேல இடிக்கல?
சரி, ஏன்
இங்க முன்னாடி உட்கார்ந்ததுக்கு அப்புறம் பெற்ற தாய்மார்கள், கூட கூட பிறந்த சகோதர சகோதரிகள் அவங்க எல்லாம் உட்கார்ந்துருக்காங்க இல்லையா?
அம்மா உன்னை பெத்தது ஒரு பெண். அம்மா ஆமா ம்
அது மேல மேடையை போட்டு கொச்ச வார்த்தை பேசக்கூடாதுன்னு என்னுடைய லட்சியம்.
அம்மா சரி.
மற்ற பொம்பளைங்கிற மாதிரி கொச்ச வார்த்தை நான் பேச மாட்டேன், எனக்கு சுத்தமா பிடிக்காது.
ஆஹா ஆ நீ மரியாதை பேச.
சரியா? அதனால மரியாதையா பேசிட்டு இருக்கேன். அளவுக்கு அதிகமா பேசுனீங்கன்னா இந்த இடத்துல நாரி நாத்தம் எடுத்து போயிரு.
ஆ ஐயா என்ன
உன்னால என்ன பேச முடியுமா பேசு, பேசு.
பேசுற? ஏ ஐயோ இங்க வாயா, இங்க வாயா.
என்னம்மா பரவாயில்ல, இன்னைக்கு பப்பு நாசம் மூணு மணிக்கு முடிச்சாலும் பரவாயில்ல.
என்ன பேசுங்க? ஆ
ஆ சரி.
என்ன பேசு.
பேசுற? ஏ நான் இவ்வளவு தூரம் பொம்பளை பேசுறேனே, உனக்கு ஏதாவது ஒண்ணு இருக்கா இல்லையா?
இல்லைன்னு தானே சொல்றேன்.
நீ தான் சோத்தை தான் நிக்கிறியா? நான் சோத்தோட சூய் நீ சொல்லியா?
மூணு உருண்டை மூணு மூணு உருண்டை பீ திங்கிற, நீ திங்கிறியா?
நீ சொல்லியா? பிரியாணியா?
ஆ
பிரியா பிரியாணியா? நாங்களும் பிரியாணி சப்பாத்தி ஆம்லெட் ஆம்லெட் ஃபுல் எல்லாமே நாங்க திம்பா. ஆனா நீ பிரியாணி மட்டும் தான் திம்பா.
சென பண்ணியா தலையற.
யாரை பார்த்தா என்ன வார்த்தையா சொன்ன? இங்க குண்டியா காட்டு குண்டுக்கு தனியா உரம் பாட்டு வளர்த்துருப்பா போல என்ன சொல்ற நீங்க?
கொஞ்சமாவது பொம்பளைன்னா அடக்குறக்கமா நடந்து பழகு, சரியா?
அடக்குறை போது நடக்கிறேன் நான். அப்புறம் கோழிகிட்ட நடந்துட்டு இருக்கிறேன்.
இவ்வளவு அறிவா நீ பேசி கோவப்படுறீங்க.
ம்
என்ன நாங்க ஆம்பளை ஆம்பளை நாங்கள் யாரும் கோவப்படுறோமா?
கோ
நீ என்னைய திட்டு நான் கோவப்படுறேனா? என்னை நீ மிரட்டு நான் கோவப்படுறேனா?
ஆ
என்னை நீ கட்டிப்பிடி உன்னை கோவப்படுறேனா?
இந்த துப்பு மூஞ்சில
என்னை காரி துப்பு மூஞ்சில
முழுங்கிருவேன், முழுங்கிருவேன் அப்படியே.
நான் வெக்கப்பட மாட்டேன்.
சி
ஆ.
என்னை நீ முத்தம் கொடு, என் உதட்ட கடி, நான் வெக்கப்படுறேனா?
ஆ.
சி கருமத்தை யார் யா நீ?
ஐயோ.
ஆமா
ஆ.
இப்ப தொட்டு
கருவா.
ஆ.
இப்ப ஏன் கத்துற ஓல்னு?
யோ எனக்கு வந்து கூச்சம் எல்லாமே, அதாவது வெக்கம் மானம் சூடு சொரணை அறிவு, அதாவது கூச்ச சுவாசம் எல்லாமே எனக்கு இருக்குது. எல்லாமே எனக்கு வச்சிருக்க எனக்கு இருக்குது. உனக்கு தான் எதுவுமே இல்லாட்டியே. அப்புறம் கட்டி பிடிச்சாலும் காரு கட்டி துப்புனாலும் பிரியாணி கரைஞ்சி உன் மூஞ்சில துப்புனாலும் எதுவுமே வராது உனக்கு.
ஏய், நீ எல்லாம் ஒரு ஆளே கிடையாது எனக்கு.
நீ தான் ஒரு ஆளு, இதான் கிடையாது.
நீ நீ எல்லாம் நீ எல்லாம் நீ எல்லாம் பொம்பளைன்னு நேரம் இங்க போட்டு வேற கூட்டி வந்துட்டாங்க.
நீ தான் ஒரு ஆம்பளை எல்லாம் கூட்டி வந்துட்டாங்க பாரு.
என்ன போது பாக்குறாங்க?
போய் நீ பெரிய பப்பளை
ஏய் ஏய் நீ நீ போத்தாங்க சும்மா சும்மா அது
போயாங்கிட்ட. அதே சரி போயா. இந்த அது என்ன இது?
இவ்வளவு எங்கிட்டா பிடிச்சி பணப்பற பஸ் ஸ்டாண்ட் பக்கம்.
டேய் பஸ் ஸ்டாண்டு கிறுக்கமா இருந்துக்கிட்டு என்ன பஸ் ஸ்டாண்ட்ல கொடுத்தா கேக்குறியா?
ஏய்
பப்புனா கூட எங்க ஏதுலைங்க ஏதுலைங்கயா?
ஏஜென்ட் போயிட்டா டீ வாங்க டீ வாங்க போயிருக்க.
ஆமா, பஸ் ஸ்டாண்டு கிறுக்கனை கொடுத்துருப்பாங்க போல, கிறுக்குத்தனமா பேசிக்கிட்டு.
அம்மா அம்மா இந்த இடத்துல இந்த இடத்துல நான் ஒரு ஆம்பளை மனசுல வச்சு பேசு.
என்ன ம் இந்த இடத்துல இந்த இந்த இடத்துலதான் அப்ப இந்த இடத்துலதாயா இந்த இடத்துலதான் சொல்லு.
நீ எல்லாம் நீ எல்லாம் பொம்பளை போல ஒரு அடக்க உடக்கம் தெரியாது.
இல்ல போ அடக்கலக்கத்துல நானும் போனா போகுது. ஒரு ஆம்பளை வந்து ரொம்ப பேசுறீங்க. என்னமா என்னங்கிற என்னங்கிற என்ன?
நீ எந்த ஹாஸ்பிட்டல் ட்ரீட்மெண்ட் எடுக்கிற?
ஏ ஏ இன்னும் வேகம் வரும், ஆனா முடியல.
கேட்ட கையை கொடுல. முடியல இல்ல. இவ்வளவு இவ்வளவு தூரம் பேசுறீங்கல்ல, இழப்பு வாங்காம பேசுறீங்கல்ல, நீங்க எந்த கடையில அரிசி வாங்கி சாப்பிடுறீங்க?
ஆமா, நீங்க எந்த என்னத்தை சாப்பிடுறீங்க அதே நானும் சாப்பிடுறேன்.
அப்படியா?
நீங்க எந்த கடையில அரிசி வாங்கி அந்த அதே அரிசி தான் நானும் சாப்பிட்டுட்டு இருக்கேன்.
ஆ, நான் அதுக்குள்ள ஆம்பளை பெருசு நான் சொல்றேன்.
ஆனா எனக்கு எப்படி இருக்கு? நான் பெண்கள் தான் பெருசு நான் சொல்றேன்.
பெண்கள் எந்த வகையில பெருசுன்றீங்க?
நீ ஆண்கள் எந்த வகையில பெருசுங்கிறீங்க?
ஆம்பளை எல்லா வகையிலும் பெருசு.
நாங்க எல்லா வகையிலும் பெண்கள் பெருசு.
பொறுமையின் பொக்கிஷமே ஆண்கள் தான்.
பொறுமையில் பெண்கள் பொக்கிஷமே நாங்க தான்.
சிவன் இல்லாம சக்தி இல்லை.
சக்தி இல்லாம சிவனே இல்லை.
சிவன் தான் பெருசு நான் சொல்றேன்.
ஐயா சக்தி தான் பெருசு நான் சொல்றேன்.
ஏன்னா ஓன் சக்தி பெருசு முப்பத்தி ரெண்டு இன்ச்சுன்னு எனக்கா தெரியும், தெரியும்.
ஏய் அந்த இது இல்ல, அங்க போகாத.
ஆ, சக்தி.
சக்தி. ஆமா
சரி சரி சரி, அற்புதமான முறையில அருமையா பேசுறீங்க. ஏன்னா எனக்கு பெண்களை கண்டா ரொம்ப பிடிக்கும். ஏன் தெரியுமா? ஆண்களை விட இப்ப முன்னு முன்னு காரணமே வந்து பெண்கள் தான்.
ஆமா,
தமிழகத்துல பெண்கள் தான் முக்கியத்துவம் கொடுத்து எல்லாமே நடத்திட்டு இருக்காங்க.
எப்படி ஏதாச்சும்
ஆமாம்மா. அதனால இந்த இடத்துல அற்புதமான ஆடுவீங்களா?
ஆடுவினே, ஓடுவி, உட்காருவி, படுத்து ஆடுவி.
ஓடனா உட்காந்தா படுத்தா ரொம்ப சௌரியம்டா.
ம்
உனக்கு கொடுத்து வச்சோண்டா நீ ஒரு ஆளு.
ஆமா, நமக்கு வேலை மிச்சம் இல்ல.
ஆ
யோ யோ படுத்து நீங்க ஆடுனீங்களா அதை பார்த்து நானும் படுத்து ஆடுவேன்னு சொல்ல.
என்னை தொடாத, என் கனவை என் கனவை உடைச்சிடாத, தயவு செய்து தொட்டு ஆடிடாத.
ஏன்?
நான் மோசமான பையன், நான் ஒரு கவிச்சி எடுத்த பையன், பக்கத்துல வந்துடாத.
ஓஹோ, சி கருமத்தை.
ஆமா, அதை ஓப்பனா சொல்லிடுவேன் நான். ஓப்பனா
ஆ
ஓ ஏ ஏ மனசு திறந்து மனசுல இருக்கிறத வாய் வழியா அப்படியே ஓப்பனா சொல்லுவேன் அப்படின்னு தெளிவா சொல்லணும்.
என்ன? ஆமா, ஓ ஓப்பனா சொல்லிடுவேன். ஏய், நான் ஓப்பனா சொல்லிடுவேன். சரியா?
ஓ
சரியா?
அதை கேட்டாங்களா?
சரி.
அதை கேட்டாங்களா? நீ ஓப்பனா கேட்டாங்களா?
Hello hello ஹல் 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 தவறி மட்டும் இல்லை, தங்க நிறம் உள்ளவில்லை, பணி தை மாதம் பிறந்தவனே உனக்கு தாலி வாங்க கட்டுரண்டு தாய் மாமா மகனே நீ தலதலக்கும் கொடியே.
ஏ தாய் மாமே மகளே, அடிதளக்கும் மகளே,
தாய் மாமா மகளே நீ தளர்ச்சியான கொடியே. தவறி மட்டும் இல்லை, தங்க நிறம் உள்ளவில்லை.
தமிழ் உள்ள தங்க உள்ள
தாய் மாமா மகளே மகிழ்ச்சியான கொடியே.
தாய் மாமே மகளே தாய் வாங்கி கட்டினே அச்சா ஏசா தாய் மாமியார் மகளே தியான மகளே
இப்படி குத்துன்னு வச்சுக்க, இங்க திரும்பி இந்த கொமட்டில் ஒரு குத்து, இங்க திரும்பி இந்த கொமட்டில் ஒரு குத்து குத்து அப்படி பாத்துக்க, அப்படியே தெரிச்சிடும்.
ஏத்தா உனக்கு என்ன என்ன பிரச்சனை? உங்களுக்கு என்ன பிரச்சனை உனக்கு?
ஆமா, உனக்கு என்ன பிரச்சனை? வாய் எதுக்கு நேரம் கொண்டு வர?
ஆட்ட சைடுல சைடு ஆட்டமா அது?
கிழிஞ்சு போயிடும் பாத்துக்க. வாய்
உள்ள உள்ள
அப்படி போட்டு உள்ள தங்க உள்ள உள்ள
அந்த கடலுக்குள்ளே ஓரத்துல கடலுக்குள்ள ஓரத்துல
இன்னைக்கு காட புறா ரெண்டு நிக்க
இந்த கடப்புறா
அந்த காட புறா கிடந்தது.
எனக்கு கலந்துதம்மா என் மனசு.
அந்த கடலே கொள்ளை ஓரத்திலே காட பூரா ரெண்டு நிக்க அந்த காட பூரா கலக்குது கலக்குதடி அம்மானது கலக்குதடி அம்மானது.
இல்லையே தனித்தனியா நாலு ஸ்டெப் போலாமா?
பாஞ்சாங்க பாஞ்சாங்க அடிச்சுக்கிறான்ப்பா.
இல்லையா பாண்டாங்க கடிச்சுக்கிட்டா
ஏமா என்கிட்ட உள்ள எறும்புகள் உட்காந்துட்டு இருக்குது.
பூத்துருச்சா?
ஆமா ஆமா ஆமா. ஆனா இந்த யூடியூப் சேனல் எடுக்கிற ஒரு டீ கொடுக்குறேன் மணிவேல்.
நானும் அண்ணா நானும் கேட்கலாம் தான் இருந்தேன். வந்ததுல இருந்து இப்படி இப்படி இப்படின்ட்டே இருக்கீங்களே, அது என்னடா அப்படின்னு நான் கேட்கலான்னு தான் எனக்கு கேட்க முன்னாடி சொல்லிட்டீங்க.
அட ஏத்தா உள்ளே எறும்பு வெளியே எறும்பு.
எறும்பா எறும்பா?
ஆமா
ஐயோ, கடிக்கக்கூடிய ஒரு இடத்துல கடிச்சிட போதியா? ஆமா,
இருக்கட்டும் இருக்கட்டும். இருந்துட்டாலும் அந்த சோளக்குள்ளே ஓரத்துல சோளக்குள்ள ஓரத்துல இன்னைக்கு இந்த சோடி பூரா நினைக்க
அந்த தோடு புறா
அந்த
அந்த சோடி புறா கலைஞ்சதையே இன்னைக்கு சோறு தேடி என் மனசு ஓரத்திலே சோலைக்கு பிடிக்க.
என்ன கேட்காது அந்த சோலைக்குள்ள ஏப்பா வாப்பா ஆடுப்பா. நீ என்னமா குட்டி ஓட்ட உன்னையாட்டா குறுக்க இருக்க நினைச்சிட்டு இருக்கிறேன். ஆடு வா வா. அந்த சோலைக்குள்ள அது என்ன இடையில பிற்க இப்படி தீர்மானம் நீங்க கொடுக்குறீங்களா அவங்க கொடுக்குறாங்களா?
அதான் தீர்மானம். ஆ அவங்க கொடுப்பாங்க.
ரெண்டு பேருமே சேர்ந்து
அந்த வண்ண வண்ண சீசாவல வண்ண வண்ண சீசாவல
நான் வாங்கி வச்சு வர்ணப்பட்டு அதுல நான் வச்சடோ வைக்கலையோ அவன் வண்ண முகத்திலே
வண்ண வெட்டியா வந்து அந்த வண்ண வண்ண சீசாவல
வாங்கி வச்சே வர்ணப்பட்டு வச்சனே நான் வைக்கலையோ அண்ண முகணத்திலே மண்ண முகணத்திலே.
என்னைக்காவது ஒரு நாளைக்கு லவக்குன்னு வெளியே வரப்போது பெட்டிக்கார கையில் கேச்சு பிடிக்க போறேன் மறந்து போயிட்டு.
அதெல்லாம் டூப்ளிகேட்டா வெளியில வர்றதுக்கு போய் அங்கிட்டு.
ஆமா, அந்த வண்ண வண்ண
அது வாங்கி வாங்கி வர்ணம் புட்டி. யோ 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 யோ
நல்லா கத்து கொடுத்துட்டாங்க உனக்கு.
என்னது?
கை குலுக்கல்.
ஏய், இது வச்சுட்டு வாசிக்கணும்யா.
ஆ
ஓஹோ
நல்லா பாருங்க, எல்லாம் இருக்கு. உங்க ஊர் உங்க பேர் சொல்லுமா?
ஊரு முதல் எழுத்து பூ மணியனே, கடைசி எழுத்து டை.
டை.
நீ சொல்லுனே மணியனே. ஐயா என்ன வருது?
புதுக்கோட்டை.
ஆ
பேரு?
முதல் எழுத்து சு இன் தா.
நீ சொல்றாரு,
ஏ சு இன் நீயே சொல்லு.
நீயே சொல்லு.
சொல்லித்தா சொல்லித்தாயா?
நான் தரமாட்டதா? இதை நான் ஆட்டு ஆட்டு ஈரல்ல ஆளு கொஞ்சம் அத்துட்டு போறதுக்கு.
ஐயோ கடவுளே, அது இல்லையா சொல்லித்தா.
சுனிதா தேவியா?
ஆ அப்படி இல்லை.
சரி சரி,
ஊர் புதுக்கோட்டை, பேர் சுமந்து ஸ்ரீ. உங்க ஊருன்னா உங்க பேர் என்ன
உங்க காதல எடுத்து சொல்லுதா.
சொல்லட்டா?
ம் இல்ல நான் செஞ்சுக்கிறேன், நீ சொல்லு.
நான் செய்யட்டா? ஏய்.